மன்னிக்க ஒரு நாள் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? Global forgiveness day. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூலை 7ஆம் தேதி உலகம் ஃபுல்லாக குளோபல் ஃபர்கிவ்னஸ் டே அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் ஃபர்கிவ்னஸ் டே அப்படின்னு சொல்கிறாங்க. சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஃபர்கிவ்னஸ் டே அப்படின்னு சொல்லி அவங்க நாட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா குளோபல் ஃபர்கிவ்னஸ் டே ஜூலை 7ஆம் தேதி உலகம் ஃபுல்லாக அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் அப்படின்னா எதுவுமே ஒரு ப்ராப்பரான ஹிஸ்ட்ரி இல்லைங்க. ஜான்வரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம் சொல்லிட்டு அதுக்கான ஆக்சுவல் ஃபேக்ட்ஸு, அது என்டர்டைன்மெண்ட் நியூஸ், அதுக்கப்புறமா ஹிஸ்ட்ரி பற்றி ஒரு ஒரு நாளும் நான் ஹிஸ்ட்ரியாக சொல்லிட்டு இருக்கேன். பட் இந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி கிடையாது. குளோபல் ஃபர்கிவ்னஸ் டே நம்ம இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃபர்கிவ்னஸ் டேன்னு சொல்லிட்டு ஒரு அனுசரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா இதுக்கான பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி கிடையாது. குளோபல் ஃபர்கிவ்னஸ் டே இன்னைக்கு எல்லாரையும் மன்னிப்போம். மன்னிப்பது கடவுளுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னிப்பது வந்து ஒரு உயர்ந்த குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை எதிரியாக இருந்தாலும் சரி, யார் நமக்கு கெடுதல் பண்ணாலும் நம்ம மன்னிப்போம், அவங்களுக்கு நம்ம உதவி செய்வோம், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவோம். இதுதான் நம்ம குளோபல் ஃபர்கிவ்னஸ் டேல எடுத்துக்கிற உறுதிமொழின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏற்கனவே என்னோட வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹிஸ்ட்ரிஸ் போட்டிருந்தேன். பிகினி டேவோட ஹிஸ்ட்ரி போட்டிருந்தேன், இன்டர்நேஷனல் கிஸ்ஸிங் டேவோட ஹிஸ்ட்ரி போட்டிருந்தேன், ரெஃப்யூஜி டேஸோட ஹிஸ்ட்ரி போட்டிருந்தேன். தினமும் 6 மந்த்ஸ், ஜனவரி 1ஸ்லேருந்து ஜூன் 30th வரைக்கும் 6 மந்த்ஸ்க்கு மேலே ஹிஸ்ட்ரிஸ் நான் கொடுத்துருக்கேன். நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபேக்ட்ஸ் கொடுத்துருக்கேன். சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஒவ்வொரு யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கும் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Keep supporting me. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். Thank you.